திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூலர் அருளிய திருமந்திரம் இரண்டாம் தந்திரத்தில் அருளல் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல். அதாவது படைத்தல் தொழிலை செய்கிறதும் உயிர்களுக்கு அருளல் சார்ந்தது தான் அப்படிங்கிற கருத்து தான் அதில் சொல்லப்பட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம். பாடல். உகந்து நின்றே படைத்தான் உலகேழும், உகந்து நின்றே படைத்தான் பல ஊழி, உகந்து நின்றே படைத்தான் ஐந்து பூதம், உகந்து நின்றே உயிர் ஊன் படைத்தானே. சிவபெருமான் சுத்த மாயாபுவனம், அசுத்த மாயாபுவனம், பிரகிருதி மாயாபுவனம் என்று இந்த மாயையை வச்சு தான் அவர் உலகங்களை முத்திரமாக படைக்கிறார். அதில் சுத்த மாயையில் சுத்தமான பகுதியை சுத்த மாயாபுவனம் என்றும், அசுத்த மாயாபுவனம் பிரகிருதி மாயாபுவனம்னு படைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஊழி, ஊழிங்கிறது கால எல்லையை சொல்லக்கூடியது. அதில் நல்லூழி, தீயூழி, பொது ஊழி என காலங்களையும் மூன்று வகையாக படைச்சி நிலம், நீர், தீ, வழி, வான் என ஐந்து பூதங்களையும் படைச்சி உயிர்களுக்கு உடம்புகளை, அதாவது தேவ உடம்பு, மக்கள் உடம்பு முதலாக ஏழு வகையான பலவேறு ப பட்ட இத உடம்புகளை கொடுத்ததும் இந்த உயிர்கள் உய்ய வேண்டும் என்ற காரணத்துக்காகத்தே. அதனால் சிவபெருமான் குயவன் எப்படி மண் வச்சு அந்த பல வகையான பாண்டங்களை செய்கிற மாதிரி அவனோட நலம் கருதாமல் இந்த உயிர்களின் காகத்தான் இந்த எல்லாத்தையும் படைச்சி இந்த படைத்தலும் அருள் வகையை சேர்ந்தது அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த பாடல். படைத்து உடையான் பண்டு உலகங்கள் ஏழும், படைத்து உல உடையான் பல தேவரை முன்னே, படைத்து உடையான் பல சீவரை முன்னே, படைத்து உடையான் பரமாகி நின்றானே. இப்படி பெருமான் சுத்தமாயி அசுத்தமாயிகளில் பலவற்றையும் படைச்சி அதில் சித்து பொருள் சடப்பொருள் எல்லாத்தையுமே அவன் தான் படைக்கிறான். அந்த சித்து பொருள்கள் எல்லாம் இறைவனுக்கு அடிமையாகவும் சடப்பொருள்கள் எல்லாம் உடைமையாகவும் கொண்டு தான் தலைவனாக நின்று இவை அனைத்தையும் செய்யக்கூடியவனாக இருக்கான். அதனால் அந்த அடிமைகளாகிய உயிர்களுக்கு வேண்டும் காலத்துக்கு வேண்டுவனவற்றையெல்லாம் தருதல் அவனோட கடன் என்பதும், உயிர்களுக்கு பந்தமும் பந்தத்துக்குள்ளே அந்த உயிரை ஆட்படுத்துகிறதும் வீடு பேரை தர்றதும் அவனோட கடனாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இதையே சித்தியார் பாடல் சொல்லுது. மூன்று திறத்து அணுக்கள் செய்யும் கண்மங்கட்கு முன்னிலையாம் மூவிரண்டாம் அத்துவாவின் ஆன்ற முறை அவை அருத்தி அறுத்து மல முதிர்வித்து அரும் பருவம் அடைதலுமே ஆசானாகி தோன்றி ஏன்ற உடற்கண்மம் அனுபவத்தினால் அறுத்து இங்கு இனி செய்யும் கண்மம் மூலமலம் ஞானத்தால் இடிப்பன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
மூன்று திறத்து அண் அணுக்கள்னு சொல்லும்போது விஞ்ஞானகலர், பிரளயாகலர், சகலர் என்று அந்த விஞ்ஞானகலர் ஒரு மலம் ஆணவ மலம் மட்டும் இருக்கக்கூடியவங்க, பிரளயாகலர் வந்து இரண்டு மலங்கள் இருக்கக்கூடியவங்க, ஆணவமும் கண்மமும் மட்டும் இருக்கக்கூடியவங்க, சகலராக இருக்கிறவங்க ஆணவம், கண்மம், மாயை இந்த மூன்று மலங்களும் இருக்கக்கூடிய உயிர்களுக்கு அந்த பக்குவம் வரும் காலத்து அவங்களுக்கு குரு வடிவாக வந்து அந்த மூணு திறத்து உயிர்களுக்கும் மூன்று விதமாக அருள் புரிவார். அப்படி அதாவது சகலருக்கு குரு மூலமாகவும், பிரளயாகலருக்கு தன்னுடைய வடிவத்தை காமிச்சும், விஞ்ஞானகலருக்கு அறிவுக்கு அறிவாக இருந்தும் அவர் அந்த அவங்களுடைய வினைகளை பூரா நீக்குவார் அப்படிங்கிறத தான் இந்த இதில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பிராரத்த கண்மம் மட்டும் அனுபவித்து கழியிறது, மற்ற எல்லாம் இறைவன் நினச்சா பூரா கழிச்சிக்க முடியும் அப்படிங்கிறத கருத்து சொல்லுது. திருச்சிற்றம்பலம்.